வணக்கம் நண்பர்களே, PGTRBக்கு தயாரா அப்படின்னு சொல்லி தொடர்ந்து நம்ம வீடியோ போட்டே வரோம். இது வந்து 4வது பார்ட்டு அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த வீடியோக்கள் மூலமாக நிறைய பேர் ஒரு பெரிய வைராக்கியத்தையும் ஒரு கோலையும் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு எப்படியாவது நான் வந்து PGTRBயை நான் பாஸ் பண்ணியே காட்டுவேன் அப்படிங்கிற ஒரு கோல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த மாதிரியான கமெண்ட்ஸ் எல்லாம் கேட்கும்பொழுது ரொம்ப மகிழ்ச்சியாகவும் இன்னும் பல பேரை அந்த மாதிரி சொல்ல வைக்கணுங்கிற ஒரு ஆர்வமும் எங்களுக்கு அதிகமாகவே இருக்குது. அந்த அடிப்படையில் தான் இந்த வீடியோவும் கூட. இப்போ இது வரைக்கும் நீங்கள் PGTRBயை மனதளவில் நீங்கள் அசை போட்டுக்கிட்டு தான் இருப்பீங்க கண்டிப்பாக. கடந்த ஒரு மாதமாக நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதனால் அந்த விஷயங்கள் உங்களை கண்டிப்பாக அசை போட செய்யும். மனதுக்குள்ளே தொடர்ந்து ஒரு விஷயத்தை நம்ம சொல்லிக்கிட்டே இருந்து அது ஒரு நாள் செயல் வடிவம் பெறும். இது வரைக்கும் படிக்கணும் படிக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருக்கிறவங்க இன்னும் கொஞ்ச நாளில் கண்டிப்பாக அந்த புக்கை கையில் எடுத்துருவீங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. ஏன்னா முதல்ல மனதளவில் நம்ம ப்ரிப்பேர் ஆகணும், அதுக்கப்புறம் தான் உடம்பு அதுக்கு ரெடி ஆகும். அதனால் மனதளவில் நீங்கள் ப்ரிப்பேர் ஆகிறதுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு நினைக்கிறேன். பொதுவாக நம்மளுக்குள்ளே தோணக்கூடிய சில விஷயங்கள் அப்படிங்கிறப்ப ஒரு 5 விதமான மனிதர்கள் நம்ம PGTRB படிக்கிறவங்க இல்லை போட்டித் தேர்வுக்கு படிக்கிறவங்கள 5 விதமான மனிதர்கள் இருப்பாங்க. கேட்டகரி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அவங்க வந்து ஏதாவது ஒரு தனியார் காலேஜ்லேயோ அல்லது ஒரு தனியார் ஸ்கூல்லையோ தொடர்ந்து பல வருடங்களாக PGTRBக்கு அவங்க சின்ன வயசில் படிச்சிருப்பாங்க. இப்போ வயசு அவங்களுக்கு அதிகமாக இருக்கும், ஒரு 10 வருஷம் கூட ஆயிருக்கலாம். இப்போ அவங்க வந்து ஒரு ஸ்கூலில், தனியார் ஸ்கூல்லையோ அல்லது ஒரு காலேஜ்லேயோ வேலை பார்க்கலாம். அங்கே ஒரு ஏதோ ஒரு கௌரவமான ஒரு சம்பளம் அவங்களுக்கு கிடைக்கலாம். இல்லை அவங்க சீனியாரிட்டி வச்சு கொஞ்சம் கூடுதலாகவே கூட கிடைக்கலாம். அதுக்கப்புறம் கல்யாணம், குழந்தைகள் அப்படின்னு ஆன பிறகு அவங்களால அந்த படிப்பை தொடர முடியாமல் போயிடும். அந்த படிப்பில் இருக்கக்கூடிய அந்த நாட்டம், படித்து நம்ம மனப்பாடம் பண்ணி அதையே திருப்பி வந்து கொஷினுக்கு பதிலாக சொல்லணுங்கிறது ஒரு ஆசிரியருக்கு கஷ்டம். ஆனால் சொல்லுவாங்க, இவங்க வந்து அந்த சப்ஜெக்டை தானே போய் ஸ்கூலில் எடுக்கிறாங்க, அவங்க வந்து அந்த PGTRB pass ஆகிறதுல என்ன பெரிய கஷ்டம் இருக்க போகுது, அப்போ PGTRB pass ஆகலைன்னா அவங்களுக்கு திறமை இல்லை அப்படிலாம் சொல்லுவாங்க. பாடத்தை ரெஃபர் பண்ணி பசங்களுக்கு சொல்கிறது அப்படிங்கிறது வேறு. அந்த பாடத்தை எல்லாத்தையும் அவ்வளோ சிலபஸையும் ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு மேலே படித்து ஞாபகம் வச்சுக்கிட்டு அதை வந்து ஒரு கொஷின் கேட்குறப்ப அதை ரிப்ளிகேட் பண்ணுறது அப்படிங்கிறது வேறு. அது ரொம்ப ஒரு கஷ்டமான விஷயம். எவ்வளோ ஒரு மணி நேரத்துக்கான ரெஃபரன்ஸை நம்ம எடுத்துகிட்டு போய் பாடம் நடத்திடலாம். ஆனால் ஒரு சிலபஸில் கேட்குற 10 யூனிட்டுக்கும் ஒரே நேரத்தில் படிச்சுட்டு போய் அங்கே பதில் சொல்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். அது வந்து கொஞ்சம் அதிகமாக வயது உள்ளவங்களுக்கும், இல்லை தொடர்ந்து PGTRB எழுதி மனமுறிவு ஏற்பட்டவங்களுக்கும், இல்லை இந்த மாதிரி ஏதாவது ஒரு நல்ல காலேஜ்லேயோ ஸ்கூல்லையோ போயிட்டு ஓரளவுக்கு குடும்பத்தோடு செட்டில் ஆனவங்களுக்கும் அந்த மனநிலை, படிக்கணுங்கிற மனநிலை வராது. ரொம்ப தீவிரமாக படிக்கணும். தீவிரமாக படித்தா மட்டும்தான் பாஸ் ஆக முடியும் PGTRB. இல்லைன்னா நம்மளும் அட்டன் பண்ணலாம், ஓரளவுக்கு மார்க் வாங்கலாம், அவ்வளோதான்.
போட்டித் தேர்வுங்கிறப்ப ஓடி போய் தான் ஜெயிக்கணும். அதுக்கு வந்து ரொம்ப அதிகமான பயிற்சி எடுக்கணும், அப்போ தான் நம்மளால் முடியும். அந்த மாதிரி ஒரு கேட்டகரி இருந்துட்டு இது நம்மளால் முடியாதோ அப்படிங்கிற எண்ணம் அவங்க மனசுக்குள்ளே தோணும். அது ஒரு கேட்டகரி. ரெண்டாவது ஒரு கேட்டகரி இருப்பாங்க. அவங்க வந்து இந்த PGTRBலாம் வராது, இந்த PGTRBங்கிறது சும்மா இவங்க சொல்லிக்கிட்டே இருக்காங்க, TRB board இப்போ அறிவிக்காது, நம்ம வந்து TRB board அறிவித்த பிறகு நம்ம வந்து பார்த்துக்கலாம், 2 மாதத்தில் முடிச்சிடலாம், 2 மாதத்தில் படிச்சிடலாம், நோட்ஸ் எல்லாம் இப்போ நம்ம கலெக்ட் பண்ணி வைப்போம், ஏற்கனவே படித்தது தானே, அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து நம்ம கல்வித்துறையில் தானே இருந்துகிட்டு இருக்கோம், பேசிகிட்டு இருக்கோம், அதனால் PGTRB வந்தால் பார்த்துக்கோம், அதெல்லாம் நமக்கு வராது அப்படின்னு தான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் PGTRBயில் ஊழல் வேறு நடக்குது, நிறைய பேர் காசு கொடுத்து பண்ணி வாங்கிட்டு போயிடுறாங்க, அதனால் நமக்கு வரக்கூடிய போஸ்டிங்கையும் நம்ம சப்ஜெக்ட்டுக்கு ரொம்ப கம்மியாக வரும், அதில் நிறைய பேர் படிச்சுக்கிட்டு இருப்பாங்க, நம்மளாம் போக முடியுமா, அதில் காசு கொடுத்து போகிறவங்க தான் போவாங்க அப்படிங்கிறது ஒரு போர்டு மேலே, தமிழக போர்டு மேலே, ஒரு தமிழக அரசு மேலே ஒரு விரக்தியில் இருக்கிற ஒரு கேட்டகரி இருக்காங்க. அது மாதிரியும் அவங்க நினைப்பாங்க. மூணாவதாக ஒரு கேட்டகரி இருக்காங்க. அவங்க வந்து ஏதாவது ஒரு வேலைக்கு போயிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து நேரம் வந்து கம்மியாக தான் கிடைக்கும். காலையில் கிளம்பி போகிறதுக்கே சரியாக இருக்கும், ஈவினிங் வந்த பிறகு டயர்டாக இருக்கும், கொஞ்ச நாள் படிப்பாங்க, ஒரு 2 மணி நேரம் படிப்பாங்க, சனி ஞாயிறில் படிப்பாங்க. அவங்களுக்கு நிறைய PGTRB அப்படிங்கிறப்ப நிறைய படிக்கணும், நிறைய ஒர்க் அவுட் பண்ணணும், டைம் பத்தாது. ஒரு மனதளவில் பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் அவங்களுக்கு வந்துடும். அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, ஸ்டடி சென்டருக்கு போய் பொழுதேனிக்கும் படிக்கிறவங்களாம் இருக்காங்க, அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த நேரமும் படிச்சுக்கிட்டே இருக்காங்க, அவங்கெல்லாம் ரொம்ப இளைஞர்களாக இருக்காங்க, அவங்க வந்து எப்படியாவது நம்ம வந்து 2 மணி நேரம் தானே படிக்கிறோம், அது போதுமா, இது பத்தாது தான், இதை விட ரொம்ப பயங்கரமாக தான் கொஷின் கேட்பாங்க, நம்ம படிக்கிறது பத்தாது போல இருக்குது, நம்மளால் படிக்கிறதுக்கு நேரமும் இல்லை, அதனால் ஸ்டடி சென்டருக்கு போய் படிக்கிறவங்க பாஸ் ஆகிக்குவாங்க, இந்த வாட்டி நம்மளால் பாஸ் ஆக முடியாதோ அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு கேட்டகரி. ஃபோர்த்து கேட்டகரி, PGTRBயை படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த புக்கெல்லாம் எடுத்து வைப்பாங்க, படிப்பாங்க, கொஞ்ச நாளைக்கு படிப்பாங்க, ஒரு 2-3 நாளைக்கு படிப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா நிறைய போர்ஷன்ஸ் இருக்கும். அப்புறம் யூனிட்டை பார்ப்பாங்க, அப்புறம் எடுத்து புக்கில் பார்ப்பாங்க, அப்புறம் யூனிட் எல்லாத்தையும் எடுத்து ரெஃபர் பண்ணி ஒரு தடவை பார்த்துட்டு, அப்பா இவ்வளோ இருக்குது முடியாது, நம்ம வந்து TET எப்படியாவது படிச்சிருவோம், இதை விட அது கொஞ்சம் ஈஸியாக இருக்குது, 10வது வரைக்கும் உள்ள புக்கை படித்தா போதும், அதனால் TET-ஐ படிச்சுக்கிடுவோம், PGTRB விட்டுட்டு TET-இல் பாஸ் ஆகி அதில் ஏதாவது ஒரு வேலைக்கு போயிடுவோம் அப்படின்னு சொல்லி TET புக்கெல்லாம் எடுத்து அதெல்லாம் கலெக்ட் பண்ணி படிச்சுக்கிட்டு அதெல்லாம் பார்ப்பாங்க. அதுலேயும் பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். +1 புக்கெல்லாம் எடுத்தோடனே அப்பா இது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அடுத்து TNPSC படிச்சிடுவோம் எப்படியாவது, TNPSC இப்போ 4th குரூப்பாவது நம்ம பாஸ் ஆகிடலாம், இப்போ வேறு கால்ஃபர் பண்ணுறாங்க, அடிக்கடி தேர்வு வைக்கிறாங்க, தேர்வு நியாயமாக நடக்குது, அதில் நம்ம போயிடலாம், அது அவங்க போயிருக்காங்க இவங்க போயிருக்காங்கன்னு 4-5 பேர் ரெஃபரன்ஸ் காட்டி அதை படிக்கலாம்னு சொல்லி அதுக்கு வந்து ஒரு 10 நாள் எடுத்து படிப்பாங்க. அப்புறம் PGTRB பரவாயில்லையோன்னு தோணும். இப்படியே சுற்றிக்கிட்டு இருக்கிறவங்க ஒரு கேட்டகரி இருப்பாங்க. இது 4வது கேட்டகரி. இந்த 4 கேட்டகரிக்குள்ளே கண்டிப்பாக மேக்ஸிமம் இந்த பிஎட் படித்தவங்க அடங்கிடுவாங்க. 5வதாக ஒரு கேட்டகரி இருக்குது. அதில் யார் வராங்களோ, அந்த கேட்டகரியை யார் சூஸ் பண்ணியிருக்காங்களோ அவங்க தான் வெற்றியாளர்கள், அவங்க தான் வேலைக்கு போக போகிறாங்க. அவங்களுடைய பேர் தான் ப்ரொவிஷன் லிஸ்ட்டில் வரப்போகுது. அவங்க தான் அடுத்த PGTRBயில் பாஸ் ஆகி போய் ஒவ்வொரு ஸ்கூல்லையும் வேலைக்கு சேர்ந்து பிஜி பாடம் நடத்தி அவங்களுடைய வாழ்க்கையை முன்னேற்ற போகிறவங்க. அந்த 5வது கேட்டகரி யார் அப்படின்னா, எதை பற்றியுமே கவலைப்படாமல் அவங்களுக்கு இருக்கிற பிரச்சனையை, இன்னொருத்தவன் போயிட்டான் நம்ம போக முடியல, நம்மளால் போக முடியாது, இப்போ நான் சொன்ன இந்த 4 பாயிண்ட்டையுமே கவலைப்படாமல் 10 யூனிட்டையும் ஒரே நேர்கோட்டில் உட்காந்து தன்னுடைய உடம்பு சரியில்லைனாலும் கூட மனது சரியில்லைனா கூட அதை எல்லாத்தையும் எப்படி சரி பண்ணுறது அப்படின்னு யோசித்து அதை செஞ்சு முடிக்கிறவங்க இருக்காங்கல்ல, அவங்க தான் அந்த 5வது அதிக நம்பிக்கை உள்ள அந்த குரூப்பு, 5வது கேட்டகரி. அந்த 5வது கேட்டகரி கண்டிப்பாக வேலைக்கு போயிடுவாங்க. இப்போ இந்த 5 கேட்டகரியிலுமே நம்மளுடைய சப்ஸ்கிரைபரும் சரி, இந்த வீடியோவை பார்க்குற வியூவர்ஸும் சரி இருப்பாங்க கண்டிப்பாக. அதனால் உங்களுக்கே அந்த நீங்களே அதை சூஸ் பண்ணிக்கிங்க, நீங்கள் எந்த கேட்டகரியில் வரணும் அப்படிங்கிறது. நம்மளுடைய பழைய வீடியோஸ்லாம் நான் சொல்லியிருக்கேன். இப்போ நீங்கள் கேட்கலாம், அந்த 4 கேட்டகரியுமே என்னால் நான் அப்படி தானே திங்க் பண்ணுறேன், எனக்கு அப்படி தானே தோணுது, என்னுடைய மனசில் அப்படி தானே தோணுது, அதை எப்படி நான் மாற்றிக்கிறது அப்படின்னு வேணால் நீங்கள் கேட்கலாம். ஒன்று சொல்லுவாங்க என்னென்னா, எப்பயுமே நம்ம வந்து நிகழ்காலத்திலேயே இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட்லேயே இருக்கணும் அப்படின்னு. ஒவ்வொருத்தவங்களும் யோசிச்சு பாருங்கள், நீங்கள் ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட்லேயே என்றைக்காவது இருந்திருக்கீங்களான்னு. ஒரு நாளையில் ரொம்ப நாளைக்கு நம்மளால் ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டில் இருக்க முடியாது. ஒன்று ஃப்யூச்சரை பற்றி திங்க் பண்ணுற மைண்டில் இருப்போம், இல்லைனா பாஸ்ட்டை பற்றி திங்க் பண்ணிகிட்டு இருக்கிற மைண்டில் இருப்போம். அப்போ என்ன நடக்குது அப்படிங்கிற அந்த மைண்டில் இருக்கிறது ரொம்ப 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 கம்மியான நேரம் மட்டும்தான். அதுவே ஹோல் டே இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கிறவங்க பெரிய பெரிய மகான்கள், அவங்களாம் சாதிக்கக்கூடியவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது தன்னுடைய இருப்பில் ரொம்ப தீவிரமாக இருக்கிறவங்க, அதாவது விழிப்புணர்வோடு எந்த நேரமும் இருக்கிறவங்க, ரொம்ப தீவிரமாக இருக்கிறவங்க வெற்றியாளர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த விஷயத்தை நான் புரியாத மாதிரி உங்களுக்கு சொல்லியிருக்கேன். புரிகிற மாதிரி சொல்லணும்னா, சாதாரணமாக ஓடி போய் ஒரு 6 அடி இருக்கிற செவரை உங்களால் தாண்ட முடியாது. ஆனால் பின்னாடி ஒரு நாயோ அது மாதிரி ஏதாவது சிங்கமோ துரத்திக்கிட்டு வந்துன்னு சொன்னால் அந்த 6 அடி என்ன 10 அடி கூட உங்களால் தாண்ட முடியும். அப்போ மட்டும் எங்கேருந்து அந்த பவர் வந்து? மனிதன் தானே நீங்களும், உங்களால் அந்த 6 அடி சாதாரணமாக தாண்ட முடியல அப்படிங்கிறப்ப நம்ம மனிதன் நம்மளால் தாண்ட முடியாதுன்னு உங்களுக்கு தோணும். ஆனால் நீங்கள் மனிதன் தான். ஆனால் சிங்கம் துரத்தும் போதோ ஒரு நாய் துரத்தும் போதோ மட்டும் 10 அடியாக இருந்தாலும் தாண்டுறீங்களே எப்படி? அதுதான் நிகழ்காலத்தில் அந்த ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டில் ரொம்ப தீவிரமாக விழிப்புணர்வோடு இருக்கிறது அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி விழிப்புணர்வோட தீவிரமாக நீங்கள் பரீட்சை வரைக்கும் இருந்தீங்கன்னாவே போதும், உங்களால் பாஸ் பண்ண முடியும். இதை நீங்கள் பின்பற்றிங்கன்னா நீங்கள் உங்களுடைய பெயர் உங்களுடைய ப்ரொவிஷனல் லிஸ்ட்டில் வரும். நன்றி நண்பர்களே.